வணக்கம் தோழர்களே. அமித்ஷாவும் மோடியும் தோல்வி பயத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பதறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. அசிங்கப்பட்ட ஆட்டோல ஏறி இருக்கு இந்த ரெண்டு பீஸும். காவிகளை பத்தி நமக்கு தெரியாதாங்க, அந்த ஒரிஜினல் மூஞ்சி எப்படி இருக்கு நமக்கு தெரியாதா என்ன? தோத்து போக போறோம்னு தெரிஞ்சா எதை வேண்டுமானாலும் செய்து அதிகாரத்தை வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். அதுல ஒண்ணு ராமர் கோயில் இருக்கும், இல்ல சீதை கோயில் இருக்கும், இன்னொரு பக்கம் மாட்டுக்கறியை தூக்கிட்டு வந்து நிக்கும். அதை அப்படியே கையில் எடுத்திருக்கு. இன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, பசுவதை மட்டும் நடக்கட்டுங்க, மூன்றாவது முறை மோடி வந்தா தலைகீழா கட்டி தொங்க போடுவோம். ஆனா பசுவதைக்கு தலைகீழா தொங்க போட்டார்னா 1.5 லட்சம் டன்னுக்கு கையெழுத்து போட்ட மோடியை எதுங்க கட்டி தொங்க விட? சரி, நம்ம அதை கேட்போம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி பாருங்க, இலவச பஸ் பேருந்து கொடுத்துட்டாங்க. பல மாநிலங்கள்ல இந்த பஸ் பேருந்து கொடுத்ததுனால நம்ம மெட்ரோவே 50% சரிஞ்சு போச்சு, மெட்ரோ ட்ரெயின். பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? ஆக நீ தோத்து போக போறனா கூட சாமானிய மக்கள் நல்லா இருக்க கூடாது, நாசமா போயிடணும், அதானே? இப்ப உங்களுக்கு புரியுதா மக்களே? நான் தோக்க போறேன், ஆனா மெட்ரோ சரிஞ்சிடக்கூடாது. நான் தோக்க போறேன், பணக்காரங்க ஏமாந்துடக்கூடாது. நாங்க மாத்திரம் கோவணம் இல்லாம தெருவில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதுலயும் தென்னிந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தை இழிவுபடுத்துகிறார்கள், உத்தரப்பிரதேச மக்களின் மொழியை இழிவுபடுத்துகிறார்கள், தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு புதுசா ஒட்டியிருக்காரு. வரேன். அப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீத்தை கோயிலை கட்டப்போகிறோம். ஆஸ்பத்திரியை கட்ட மாட்ட, இந்த கோயில் குளமா கட்டிட்டு திரிவ. நாங்களும் கேன பயில்க மாதிரி காதுல பூ வச்சுட்டு பின்னாடியே பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கணும். இப்ப ptr Palanivel Thiagarajan வழக்கம் போல நொட்டாங்கையில மட்டு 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 மட்டும் போடணில அடிச்சிருக்கிறார். நம்ம ஊராளுக்கு சொல்லவாங்க வேணும், நம்ம தான் அரசியல்ல தெளிவா இருக்கணும். நம்ம என்ன சங்கி பயல்களா மூளையை கழட்டி வீட்டுக்குள்ள வச்சுட்டு, சாரி, மூளை இருந்தா தானே கழட்டி வைக்க முடியும். மூளை இல்லாத கும்பலுடைய மூடர் கூடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க பேசுற வாந்தியெல்லாம் வதந்தியெல்லாம் நம்ம உட்காந்துட்டு அரசியல் பேசுறதுக்கு நம்ம என்ன முட்டா பயல்களா? இல்லைங்க. இப்ப ஒண்ணுன்னா பாத்துடலாங்க. நம்ம ஐயா மோடிஜி செட்டப் பண்ணப்பட்ட இன்டர்வியூல உட்காருவார். ஏன்னா செட்டப் பண்ணாம உட்கார்ந்தா வார்த்தை வராது ஐயாக்கு. யாராவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்டாங்கன்னா பப்ப பப்ப பப்பான்னு பரிதாபமாயிரும். அதனால செட் பண்ணி ஒரு 4 பேரை வச்சு, அதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்புறம் காசை கொடுத்து உள்ள வாங்கி வச்சு உட்காந்துட்டார்ல. நம்மள மாதிரி ஆளுங்க தானே எதுக்கும் துணிஞ்சு அடிச்சுட்டு கிடக்குறோம். அப்ப செட்டப் பண்ணப்பட்ட மீடியா பேட்டியில நம்ம ஐயா அடிச்சிருக்கிறாரு பாருங்க. அதுல அவர் சொன்னது மெயின் பாயிண்ட், பெண்களுக்கெல்லாம் நிறைய மாநில அரசுகள் இலவச பேருந்தை விட்டாங்க. இந்த இலவச பேருந்து விட்டதுனால நகரமே நெருக்கடிக்குள்ளாகுது. பஸ் எங்கேயும் போக முடியல, ரோடு பூரா டிராபிக் ஜாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 50% என்னவா 50% மெட்ரோ ட்ரெயின்ல யாருமே ஏறல, எல்லாம் வந்து நாசமா போச்சு இந்த இலவசமா பெண்களுக்கு பேருந்து பயணம் சீட்டு கொடுத்ததுனால. ஏன்னா சாகும் போது கூட நல்லது கெட்டது செஞ்சுட்டு சாக மாட்டிய, அப்ப கூட கெடுத்து விட்டுட்டு தான் சாகணும். என்ன மனுஷையா நீங்க எல்லாம்? பெண்களுக்கு இலவச பேருந்து அப்படின்றத முத முதல்ல டெல்லியில தான் அறிமுகப்படுத்தினாங்க, அடுத்து தமிழ்நாட்டுல, அதுக்கப்புறம் இந்தியா முழுவதும். அதுலயும் பல மாநிலங்கள்ல இன்னைக்கு தென்னிந்தியாவுல இலவச பஸ் பேருந்து கொடுக்குறாங்க. அது பெண்களை தமிழ்நாட்டுல மட்டும் ஆய்வுபூர்வமா சொல்லப்பட்டது 47% பெண்கள் கூடுதலாக பயணம் செய்து பொருளாதாரத்தை ஈட்டி வருகிறார்கள். ஒரு குடும்பத்துல குறைஞ்சபட்சம் இந்த பஸ் பேருந்து கட்டணம் இல்லாமல் போகிறதுனால குறைஞ்சபட்சம் 1500ல இருந்து 2300 ரூபாய் வரையும் சேமிக்க முடிகிறது என்று பெண்கள் சொல்றாங்க. இது 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டுட்டு அலையிற மோடிக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதே மாதிரி 3 லட்சம் ரூபாய்க்கு சூப்பு குடிக்கிற மோடிக்கு தெரிய வாய்ப்பில்லை. 4500 கோடிக்கு தனி விமானத்தை வச்சிட்டு இருக்கிற மோடிக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. 1000 கோடி ரூபாய்க்கு தனியா பங்களாவில் இருக்கிற மோடிஜிக்கு இலவச பஸ் கட்டணம் இல்லாம பயணம் பண்றது குறித்து என்ன புரியும் நான் கேக்குறேன். அம்புட்டு அடி அடிக்கிறாரு. இப்பதான் ptr Palanivel Thiagarajan வந்து பல்லார் பல்லார் பல்லார்னு பல்லு 18ஐயும் புடுங்குற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. ஜி, எந்த ஊர்லயாவது எந்த நாட்டிலேயாவது பஸ் போக்குவரத்தே இல்லாம மெட்ரோ போக்குவரத்து மட்டும் இருக்கா? இருக்காது. அப்புறம் நான் இங்க வந்து வச்சு உருட்டுற, இந்த உருட்டெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க அப்படின்ட்டாரு. இன்னொன்னு என்ன கேக்குறாரு, இவ்வளவு யோக்கியமா நீ, அவ்வளவு யோக்கியமா இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டாம் கட்ட மெட்ரோ ட்ரெயினுக்காக பணம் கேட்டுக்கிட்டே இருக்கோம் நாங்க. முதலமைச்சர் ஒரு பக்கம் கேட்டுட்டே இருக்காரு மேடையில உங்களை உட்கார வச்சுக்கிட்டேவும். ஆனா அந்த பணத்தை விடுவிக்கவே இல்லையே. மெட்ரோ ட்ரெயின் மேல இவ்வளவு ஆசை இருக்கிறவரு, இவ்வளவு மரியாதை இருக்கிறவரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் காசு கொடுக்க மாட்டீங்க? அதை விடுவிக்காம இருக்கிறது பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? சரிங்க, மெட்ரோ ட்ரெயின் பாதிக்கப்பட்டிருக்கிற புலிவாரத்தை கூட இங்க இருந்தா தானே கொடுப்பாரு. ஏன்னா மெட்ரோ ட்ரெயின் நல்லா போயிட்டு இருக்குங்க, தமிழ்நாட்டிலே பெரிய அளவுல பயன்படுத்தப்படுது. அதுவும் இந்த வெயில் காலம் வந்த உடனே வேலைக்கு போறவங்க மெட்ரோ ட்ரெயின்ல பாஸ் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய அளவுல அது பெரிய பயணப்படுகிற ஒன்றா மாறி இருக்கு இன்னைக்கு. இந்த இடையில வந்து உருட்டுறாராம். ஆக சாதாரண வீட்டு பெண்கள் ஒரு இலவசமா கட்டணம் இல்லாத ஒரு பயணத்தை மேற்கொண்டு வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாதுன்னு கவனமா இருக்கீங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க, 47% தமிழ்நாட்டினுடைய புள்ளி விவரம் சொல்லுது, 47% பெண்கள் இந்த கட்டணமில்லா பேருந்தின் காரணமாக பல மைல்களுக்கு பிரயாணம் பண்ணி பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி கொண்டு வருகிறார்கள். பொருளாதார தன்னிறைவோடு தான் சொந்த கால்ல நிக்கிறாங்க. இது மோடிக்கு உறுத்தும். ஏன்னா சாமானியன் ஜோறு கூட தின்றக்கூடாது, கோவணம் இல்லாம தெருல தெரியணும். ஐயா ஜிக்கு ரொம்ப உறுத்தி இருக்கும். இன்னொரு விஷயம் கூட கேட்கணுங்க, இவ்வளவு மெட்ரோ பத்தி கவலைப்படுறாரே, ரயில்வேயை முழுக்க முழுக்க தனியார் கொடுத்துட்டீங்களே, ஏதோ இன்னும் கொஞ்சோண்டு தண்டவாளத்தோட ஒட்டிக்கிட்டு இருக்கு ரயில்வே, மத்த எல்லாத்தையும் அடிச்சு கொடுத்துட்டீங்க. ஆனா கூச்சம் இல்லாம வந்து இங்க உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வெக்கப்படுங்க மிஸ்டர் modi. 25 லட்சம் கோடி ரூபாய கார்பரேட்டுக்கு தள்ளுபடி செய்ய செஞ்ச modi கும்பலுக்கு ஒரு 4 ரூபா 10 ரூபா 20 ரூபான்னு மொத்தமே கணக்கெடுத்து பார்த்தாலும் 1400 ரூபாயில இருந்து 2200 ரூபாய்க்குள்ளதான் இந்த பெண்கள் சேமிக்கிறாங்க. அதுவே உன் கண்ணுக்கு உறுத்துது. ஆனா 25 லட்சம் கார்பரேட் கொடுப்பேன்னா இவர்கள் சாமானிய மக்களுக்கான அரசை எப்போதும் நடத்த மாட்டாங்க, முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா உருட்டுறாரு, மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா, பசுவை வதை செய்தீர்கள்னா தலைகீழ தொங்க போட்டுருவோம், modi ஆட்சி வரட்டும் அப்புறம் பாப்பீங்க. யாரு இந்த அமித்ஷான்ற மூளையே இல்லாத ஒரு பீஸ். இதுங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை? இல்ல நான் என்ன கேக்குறேன், தலைகீழா கட்டி தொங்க போடுவீங்களா? இந்தியாவுல முதல் 10 பெரிய நிறுவனம் மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற பெரிய நிறுவனம், அந்த 10 நிறுவனத்தையும் வைத்திருப்பவர்கள் இந்துக்கள். முதல்ல அந்த ஃபேக்டரிஸ் எல்லாம் இழுத்து பூட்டு போட்டு பூட்ட முடியுமா? தில்லு இருக்கா மோடிக்கு? இன்னொரு சிம்பிளான கேள்வி கேட்கவா? மோடியவே புடிச்சு தலைகீழா கட்டி தொங்க போடணும் அப்படி அமித்ஷா சொல்றபடி எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம ஜி தான், நம்ம 56 இன்ச் modi ஜி தான் சைனாவுக்கு 1.5 லட்சம் டன் மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்வதற்கு கையெழுத்து நேரடியா போட்டவர். கூச்ச நாச்சம் இல்லாம ஓட்டு வாங்கணும்னா இஸ்லாமியர்களை தலையில தொங்க போடு, அதான அர்த்தம். இப்ப தொங்க போட சொல்றது யார? இஸ்லாமியர்களை. நீ யோகியனா இருந்தா இந்த 10 பேருடைய ஃபேக்டரிஸ மூடி இருப்ப. 10 பேரு இந்து. நான் ஒரு 4 உதாரணத்துக்கு சொல்லவா? அல் கபீர் அப்படின்னு ஒரு நிறுவனம். என்னடா அல் கபீரா, பார்த்தா முஸ்லிம்ங்க பேர்ல இருக்கும். அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சதீஷ் சபர்வால் அப்படின்னு பேரு. இந்த நிறுவனமே இருக்கிறத 450 ஏக்கர்ல தெலுங்கானாவுல செயல்பட்டு இருக்கு. கல்ஃபு புறம் போயிட்டு இருக்கு. இது நடத்துறவர் இந்து. MKR export Madan எவாட் அப்படின்றவர் நடத்துறாரு. அல் நூக் எக்ஸ்போர்ட் அதை நடத்துறவர் பேரு சுனில் சூத். ADV export அதை நடத்துறவரு OP Arora அப்படின்னு ஒருத்தர். இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். எக்கச்சக்கமான மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற நிறுவனங்கள் இந்துக்களினுடைய கையில் இருக்கிறது. குறிப்பாக முதல் 4-5 நிறுவனங்கள் பார்ப்பனர்கள் கையில் இருக்கிறது. என்ன பண்ணிருவீங்க? என்னடே ஓட்டுக்கு மட்டும் எங்க கிட்ட வந்து நின்னுக்கிட்டு பசு எங்கள் அம்மா வச்சுட்டு போ, எங்களுக்கு அம்மா எங்க அம்மா தனியா இருக்கு, நாங்க ஏன் பசுமாட்டு அம்மானோ?
உழைக்கிறவன் பசுவை பாக்குற பார்வை வேற, உன்ன மாதிரி ஓட்டு பொறுக்கிற கும்பல் பசுவை பாக்குற பார்வை வேற. அரசியலா நீங்க பசுமாட்டுக்கறி வெட்டி ஊருக்கு அனுப்புவீங்க, ஆனா ஓட்டு கேட்டு வரும்போது இஸ்லாமியர்களை தலைகீழ தொங்க போடுவோன்றது இது என்ன மாதிரியான இது? அப்புறம் ஐயா சொல்லியிருக்காரு, யார அமித்ஷா ஜி, நாங்க வந்தோம்னா சீதைக்கு கோயில் கட்டுவோம். ஏன்னா அது போன தேர்தல ராமர் கோயில் கட்டி முடிச்சானுங்க, இந்த முறை சீதைக்கு கோயில் கட்டுவாங்க. இந்த ஜந்துக்கள் என்னைக்காவது ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுவோம், ஒரு ஆஸ்பத்திரியை கட்டுவோம், ஒரு ரோட போடுவோம், ஏழைகளுக்கு தண்ணி குடிக்கிற தண்ணியை கொண்டு வருவோம், என்னைக்காவது பேசியிருக்காங்க? 35 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கூட கிடையாது வடகிழக்கு பகுதியிலும் வடநாட்டுகள்லயும். இங்க தென்னிந்தியாவுல 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, தொடக்க பள்ளி. 4 கிலோமீட்டருக்கு ஒரு இடைநிலை பள்ளி இருக்கு. வெறும் 5 கிலோமீட்டருக்குள்ள அது உயர்கல்வியை முடிச்சிரும். 5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் முன்னுரிமையும் கொடுப்போம். நம்ம எங்க இருக்கோம், இந்த கும்பல் எங்க வச்சிருக்குன்னு பாரு இந்த மக்களை. பள்ளிக்கூடம் இல்ல. மருத்துவமனைகளை பற்றி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? ஏன்னா கோடோனா அது மருத்துவமனையா கேட்கல, கொரோனா காலத்துல கேட்கல. அப்ப மருத்துவமனை இல்ல, மருத்துவமனைகள்லாம் இழுத்து மூடிட்டு இருக்கிறாங்க. நேரு காலத்துல உருவாக்கின மருத்துவமனைகளை கூட வாரணாசியிலே மருத்துவமனைகள் மூடப்பட்டு இருக்கு. அப்ப ஆஸ்பத்திரியை மூடியாச்சு, பள்ளிக்கூடம் இல்ல, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இல்ல, சத்துணவு கூடங்கள் இல்ல, அதுக்கப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்ல. வெளியே இருக்க போன 2 பிள்ளைகளை தான் உத்தரப்பிரதேசல ரேப் பண்ணி கொன்னு தொங்க போட்டானுங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகள் சரிவிகித உணவு இல்லாம ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் குழந்தைகள் சாகுறாங்க. ராணுவத்துல வடகிழக்கு மாநிலங்கள்ல வேலை நடக்கும், காலையில 5 மணிக்கெல்லாம் ஓடிட்டு இருப்பாங்களா அந்த மக்கள். இன்னைக்கு பார்த்தா அந்த ஊரே சுடுகாடு மாதிரி அமைதியா இருக்கு. காரணம், நீங்க அக்னி பாத்தின் திட்டத்தை கொண்டு வந்து ராணுவத்துல சேர்ற வடகிழக்கு மாநிலங்களை காயடிச்சு விட்டீங்க. நீங்க எந்த நல்லதங்க செஞ்சிருக்கீங்க? இந்த நாட்டினுடைய முக்கியமான நிறுவனங்களா நவரத்னா, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கொழிக்க வைத்த ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் நேரு காலத்திலிருந்து படிப்படியா வளர்த்தெடுக்கப்பட்டது. அதை ஃபுல்லா வித்தீங்க. வித்து தின்னுட்டு கூச்ச நாச்சம் இல்லாம நான் மாட்டை வெட்டினா தலையில போடுவேன், சீதைக்கு கோயில் கட்டுவேன்ற உன்னை நம்ப எப்படி ஓட்டு போறது? விலைவாசி ஏறி போச்சுங்க, சோத்துக்கு வழி இல்லாம நிக்கிறாங்க. 40 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறான், எப்படி சாப்பிடுவான்? விலைவாசி ஏறி போச்சு, படிக்க முடியாது, மருத்துவம் கிடையாது, வீடு கிடையாது, வாசல் கிடையாது, வேலை கிடையாது, இளைஞர்கள் வேலை கிடைக்காம தற்கொலை பண்ணிட்டு இருக்கான். இத குறித்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த கும்பல் நான் சீதைக்கு கோயில் கட்டுவேன்ற. கோயில் எல்லாமே நம்பிக்கை சார்ந்தது, அது வந்து சோறு போடாது, அது பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கோயில் சோறு போடும். உங்களை மாதிரி பணக்கார கும்பலுக்கு அதை வச்சு சுரண்டி திம்பிங்க. ஆனா ஏழை பாழை எளிய மக்களுக்கு என்ன அடிப்படை வசதி வேணும்னு கூட குறைந்தபட்சம் யோசிக்காம மீண்டும் ஒரு உருட்டு உருட்டுறீங்க, சீதைக்கு கோயில் கட்டுவேன்னு. கொஞ்சம் வெக்கப்படுங்க சங்கிகளா. கடைசியா, ஏன்னா இங்க தென்னிந்தியா ஃபுல்லா தேர்தல் முடிஞ்சு போச்சு.
அதனால இன்னி வந்து தென்னிந்திய மக்களை வட இந்தியாவில கேவலமா பேசலாம். தென்னிந்திய மக்களை மோடி எப்படி கேவலமா பேசியிருக்காரு? உத்தரப்பிரதேசத்துல போய் நின்னு பேசுறாரு. தென்னிந்திய மக்கள், அது குறிப்பா தமிழ்நாட்டுல ஸ்டாலின், கேரளாவில கம்யூனிஸ்டுகள் பினராயி விஜயன், அப்புறம் கர்நாடகத்திலையும் தெலுங்கானாவிலையும் காங்கிரஸ், இவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா வட இந்திய மக்களை கேவலமா பேசுறாங்க, உங்களை எல்லாம் அசிங்கப்படுத்துறாங்க, உங்க மொழியெல்லாம் இழிவுபடுத்து, நம்ம ஹிந்தி தெரியாது போட சொல்றோம்ல, உங்க மொழியெல்லாம் இழிவுபடுத்துறாங்க, அவங்களுக்கா ஓட்டு போட போற, உனக்கு தில்லு இருந்தா தென்னிந்தியாவுக்குள்ள தெரு தெருவா நாயா பைய அலையும் போது இந்த வார்த்தையை விட்டுருக்கணும்ல. ஏன்னா ஓட்டு பொறுக்கணும் தென்னிந்தியாக்குள்ள. இந்த முறை இருக்குடி உனக்கு, சும்மா வச்சு செய்வாங்க மக்கள். அது வட இந்தியாவில இதெல்லாம் சொல்லி நீங்க ஏமாத்த முடியாது. வேணா உங்க கூட இருக்கிற 10 சங்கியெல்லாம் ரவுடி பயல்களை வேணா ஏமாத்தலாம். மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீங்க சீதையவே நேரடியா கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் பசிக்கு நீ எந்த வேலையும் செய்யாத போது சீதையும் ராமரும் அங்க என்ன பண்ண போறாங்க? பசிதான் மனிதனுடைய முதல் தேவை. அதை நிறைவேற்ற முடியாம ஒரு வக்கற்ற அரசாக மோடி அரசு இருந்து கொண்டு எல்லாத்தையும் உருட்டிட்டு இருக்கு. மக்கள் ஒண்ணு கூமுட்டை இல்ல. உங்களை எங்க வைக்கணும்னு மக்களுக்கு தெரியும். அதை 4ஆம் தேதி பாருங்க.